Nee Naan Kaadhal serial இல் இனிய எபிசோடை பொறுத்தளவு இப்போ பார்க்கும் பொழுது அபி எங்கே ரொம்ப கஷ்டப்படுமோ அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. நம்ம அபி ராகவ் இவங்களோட காம்போ வந்து பார்த்திங்கன்னா டாம் அண்ட் ஜெரி காம்போ மாதிரி இப்போ அமைஞ்சிருக்கு. நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபியை நிம்மதியாக தூங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் செய்கிறாப்புல. அபி அதையும் மீறி எப்படிலாம் படுத்து தூங்குறாங்க அப்படிங்கிறதான் இன்னைய எபிசோடில் போயிருக்கு. அபி தன்னோட துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ராகவோட கபோர்டில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு அவங்களோட துணியெல்லாம் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் பெட்டில் தான் படுப்பேன், நான் 6 வயசாக இருக்கும் பொழுதே எனக்கு எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வாங்கி கொடுத்தாரு, அதனால் நான்லாம் கீழெலாம் படுக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட பெட்லேயே படுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ ராகவ் என்ன செய்கிறாரு பங்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக ஏசியை 16க்கு கொண்டு வந்துடுறாரு. குளிரணும், குளிரில் நடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே ராகவ் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஏசி ரிமோட்டை எடுத்து தன்னோட தலகாணிக்கு அடியிலேயே வச்சுக்கிறாரு. இப்போ அபி வந்து கொஞ்ச நேரத்தில் குளிர ஆரம்பித்ததுனால ஏந்திரிச்சு ஏசி ரிமோட்டை தேடுறாங்க. ஆனால் தான் ஏசி ரிமோட்டை ஒழிச்சு வச்சிடுறாப்புல இல்லையா. ஸோ கடைசியாக நம்ம ராகவ் கல்யாணத்துக்கு போட்டிருந்த வேஷ்டியை எடுத்து போத்திக்கிட்டு படுத்துருக்குறாங்க. அப்பயும் அவங்களால குளிரை தாங்க முடியல, கடைசியாக கட்டிலுக்கு அடியிலேயே போய் படுத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு ராகவ் கிளம்பி வந்துடுறாப்புல. ஆனால் இந்த அபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து தூங்குனதுனால கட்டிலுக்கு அடியிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே அபியை காணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அபி நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஏந்திரிச்சு வராங்க. பின்னாடி அந்த வேஷ்டி மாட்டிக்கிட்டே வருது. ஸோ இதை எல்லாருமே பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியை எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நடந்தது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க. நம்ம பாட்டி வந்து அபியை ராகவ் கூடயே ஆஃபீஸ்க்கு போக சொல்கிறாங்க. ஆனால் அபி இருந்துக்கிட்டே இல்லை இல்லை நான் ஆஃபீஸ்க்கெலாம் போக முடியாது, நான் பொட்டிக்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.